வணக்கம் நண்பர்களே, இந்தியா vs Australia தொடர் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் சாரி அக்டோபர் மாதம் பத்தொம்போதாம் தேதியிலேருந்து இந்த மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுவும் ஆஸ்திரேலியாவில் நடக்க போகுது. இந்திய அணி வந்து ஆஸ்திரேலியாவில் வந்து அஞ்சு மூணு ஓடிஐ ஃபார்ம் மூணு ஓடிஐ மேட்சஸ் மற்றும் அஞ்சு டி டுவெண்ட்டி மேட்ச் வந்து விளையாட போகிறாங்க. அது செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதற்கான இந்திய அணியை வந்து இப்போ வந்து அறிவிச்சிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக சில மாற்றங்கள் செஞ்சிருக்காங்க. எஸ்பெஷலி ரோஹித் சர்மா ஓடிஐ ஃபார்மேட் கேப்டனாக இருந்தார். அவரை வந்து நீக்கிட்டு அவருக்கு பதிலாக சுப்மன் கில்ல வந்து பார்த்தீங்கன்னா ஓடிஐ ஃபார்மேட் கேப்டனாக வந்து போட்டிருக்காங்க. யாருமே எதிர்பார்க்காத ஒரு வைஸ் கேப்டன் ஓடிஐ ஃபார்மேட்ல போட்டிருக்காங்க. ப்ளஸ் எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பிளேயர் இவர் வந்து கேப்டனாவோ ப்ளஸ் இந்திய அணியில யா எடுக்க மாட்டாங்களான்னு எல்லாருமே ஏங்கிட்டு இருந்தாங்க. ரசிகர்லாம் ஏங்கிட்டு இருக்கும் போது இவருக்கு ஒரு நல்ல ஒரு சான்ஸுங்கிறது இப்போ வந்து கிடைச்சிருக்கு. அவருக்கு வந்து வைஸ் கேப்டனா கொடுத்துருக்காங்க. யார் அப்படின்னு கேட்கீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணியில ஓடிஐ ஃபார்மேட்டுக்கு வைஸ் கேப்டனா கொடுத்துருக்காங்க. இந்திய அணி ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி எதனால விலக்கப்பட்டதுன்னா அவரும் வந்து பார்த்தீங்கன்னா வயசாயிருச்சு, இதுக்கப்புறம் வந்து மேக்ஸிமம் நிறைய ஓடிஐ மேட்சஸ் விளையாட போறது கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப் வருது, அதெல்லாம் கருத்தில் கொண்டுதான் அவருக்கு பதிலாக சுப்மன் கில் வந்து அடுத்த தலைமுறைக்கு வழி விடுவோம் அப்படின்ட்டு ரோஹித் சர்மாவே டீசெண்டாக விலகி இருப்பார்னு என்ன பொறுத்தவரைக்கும் தோணுது. அதனாலதான் சுப்மன் கில்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஓடிஐ ஃபார்மேட் கேப்டனா கொடுத்துருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த ஓடிஐ ஃபார்மேட்டுக்கு பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி அணி இந்திய அணி அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா கேப்டனா வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் பொறுப்புல வந்து பார்த்தீங்கன்னா சுப்மன் கில்லும் வைஸ் கேப்டனா ஸ்ரேயஸ் ஐயர் இருக்காங்க. எக்ஸ்பி எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயரான கேப்டன் விராட் கோலி அண்ட் ரோஹித் சர்மா இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பக்காவான பிளேயரா பிளேயரா மட்டுமே இந்திய அணியில இடம் பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா விக்கெட் கீப்பிங் ஸ்லாட்ல கே எல் ராகுல், துருவ் ஜுரேல் இவங்க ரெண்டு பேரும் இடம் பெற்றிருக்காங்க. அண்ட் அக்சர் பட்டேல், நிதிஷ்குமார் ரெட்டி, நம்மளோட வாஷிங்டன் சுந்தர் இவங்க மூணு பேரும் பார்த்தீங்கன்னா ஆல்ரவுண்டர் ஸ்லாட்ல இருக்காங்க. பவுலிங் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளோட எஸ்பி சிராஜ் இருக்காரு, ஹர்ஷித் ஹர்ஷித் சிங் இருக்காரு, ஹர்ஷித் ராணா, பிரசித் கிருஷ்ணா அப்படின்ட்டு ஒரு ஒரு ப பவுலிங்ல ஒரு ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட்டே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவா எடுத்துட்டு போயிருக்காங்க. எஸ்பெஷலி ஒரே ஒரு மிஸ்ட்ரி ஸ்பின்னர் மட்டும் வச்சிருக்காங்க. அவர் தான் குல்தீப் யாதவ். ஒரே ஒரு ஸ்பின்னரை மட்டும் எடுத்துட்டு போயிருக்காங்க. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் இந்த ஓடிஐ ஃபார்மேட்டுக்கு மூணு ஓடிஐ ஃபார்மேட்டுக்கு ஒரு குவாலிட்டியான பதினஞ்சு பேர் கொண்ட அணி தான் இந்திய அணி பக்காவா தான் செலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் ரோஹித் சர்மா, விராட் கோலி ரொம்ப நாளுக்கு அப்புறம் விளையாட போறாங்க ஓடிஐ மேட்சஸ்ல. நம்ம ஆர்வமா எதிர்பார்த்துட்டு இருக்கோம் இவங்க எப்படி மறுபடியும் இந்தியன் ஜெர்சியில வர போறாங்கன்னு. அதற்கான வாய்ப்பு இந்த கொஞ்ச நாள் தான் காத்துட்டு இருக்க போறோம். பத்தொன்பதாம் தேதி அதை வந்து நம்ம கண்கூடா வந்து பார்க்க போறோம். இந்திய அணியோட ஓடிஐ ஃபார்மேட்ல ரோஹித் சர்மா, விராட் கோலி மறுபடியும் விளையாட போறாங்க. இருந்தாலும் ரோஹித் சர்மா ஃபேன்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் வருத்தம் தான் இருக்க தான் செய்யும். அவரு வந்து கேப்டன் பதவியிலிருந்து விலகுனது கொஞ்சம் வருத்தம் இருக்க தான் செய்யும் நண்பர்களே. அது ஒண்ணுமே பண்ண முடியாது. காலங்கள் செல்ல செல்ல மாற்றங்கள் இருக்க தான் செய்யும். அதை வந்து நம்ம வந்து ஏற்றுக்கொண்டுதான் வேண்டும். டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கும் இந்திய அணியை வந்து அறிவிச்சிட்டாங்க. இந்தியா அஞ்சு டி டுவெண்ட்டி விளையாட போறாங்க ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் அதற்கான இந்திய அணி அறிவிச்சிட்டாங்க. அதுல பெரிய அளவுல சேஞ்சஸ்லாம் இல்லைங்க. ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எந்த மாதிரி அணி இருந்ததோ அதே சேம் அணியை தான் அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து அறிவிச்சிருக்காங்க. எஸ்பெஷலி நிதிஷ்குமார் ரெட்டி உள்ள வந்திருக்காரு. பும்ரா ஓடிஐ ஃபார்மேட்ல விளையாடல. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த டெஸ்ட் சாரி டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல வந்து ஆனால் கம்பல்சரி விளையாடுறாரு. பிளஸ் ஓடிஐ ஃபார்மேட்ல எதுக்கு அவர் ரெஸ்ட் பண்ணாங்கன்னு தெரியல. ஆனால் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல அவருக்கு வந்து வாய்ப்புங்கிறது கொடுத்துருக்காங்க. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரில் அட்டகாசமான ஒரு அணியாக தான் அறிவிச்சிருக்காங்க. எக்ஸ்பெஷலி கேப்டனா வந்து பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் வைஸ் கேப்டன் அப்படிங்கும்போது கில்ல வந்து நியமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, சிவம் துபே, நிதிஷ்குமார் ரெட்டி, வாஷிங்டன் சுந்தர் அப்படின்ட்டு அக்ஷர் பட்டேல் அப்படி பேட்டிங் பட்டெல்லாம் அருமையா வருது. நம்மளோட கடைசி மேட்ச்ல ஒரு பவுண்டரி அடிச்சு வின் பண்ணி கொடுத்தாரு நம்மளோட ரிங்கு சிங், அவரும் பார்த்தீங்கன்னா அணியில இடம் பெற்றிருக்காரு. பவுலிங் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் பும்ரா, ஹர்ஷித் ராணா, அர்ஷ்தீப் சிங், வருண் சக்கரவர்த்தி அப்படின்ட்டு குல்தீப் யாதவ்ன்ட்டு அப்படியே போயிருக்காங்க. அப்படியே ஆசிய கோப்பையில எப்படி இந்திய அணி இருந்ததோ அதே அணி தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல இறக்கியிருக்காங்க. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் பக்காவா இருக்கு. ஓடி அண்ட் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு பக்காவா இருக்கு. இருந்தாலும் ஆஸ்திரேலியா அணி வேற லெவல் இன்டென்ட்டோட ஆடிக்கிட்டு இருக்காங்க, அதையும் மறந்துடக்கூடாது. டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல வேற லெவலா இருக்கு. எஸ்பெஷலி அவங்களோட கேப்டன் மிச்சல் மார்ஷ் மரண அடி அடிக்கிறாரு. இந்தியான்னு வந்துட்டாவே ஒருத்தர் ஃபார்ம்ல வருவாரு டிராவிஸ் ஹெட். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா பெரிய அளவுல ஃபார்ம் இல்லை, மற்ற டீம்ஸ்க்கு அணி எதிர்க்கலாம். நம்ம இந்திய அணின்னு வந்துட்டா அவரோட ஃபார்ம் வேற லெவலா இருக்கும், அதையும் நம்ம வந்து மறந்துடக்கூடாது. இந்த மேட்சை பார்க்கறதுக்கு நம்ம ஆர்வமா காத்துட்டு இருக்கோம். இந்த பத்தொன்பதாம் தேதியில இருந்து ஒரு திருவிழா மாதிரி நடக்க போகுது. ஆஸ்திரேலியாவில் மூணு ஓடிஐ அஞ்சு டி டுவெண்ட்டி பக்காவா இருக்கும். ஒவ்வொரு மேட்சும் Australia vs India versus Australia நெருப்பு மாதிரி இருக்கும் மேட்ச். அந்த மேட்சை பார்க்க தான் ஆர்வமா காத்துட்டு இருக்கோம். அதுல ஓடிஐ அணியில கேப்டனா வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா இல்லாத சில வருத்தங்கள் நமக்கு அளிக்க தான் செய்யுது. பிளஸ் அதெல்லாம் விட்டுருவோம். பிளஸ் புதிய கேப்டனா சுப்மன் கில் வந்து நியமிச்சிருக்காங்க. வைஸ் கேப்டனா ஐயரை நியமிச்சிருக்காங்க. நம்மளோட மக்கள் தலைவன் அவரை நியமிச்சிருக்காங்க. அந்த விதத்துல ஒரு சந்தோஷத்தை படுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டீம் இந்திய அணி எப்படி, அதாவது இந்தியாவோட ஓடிஐ ஃபார்மேட்டுக்கு ப்ளஸ் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு இந்தியா வந்து சரியான அணியை தான் வந்து நியமிச்சிருக்காங்களா, ஸ்குவாடு சரியான ஸ்குவாட் தான் நியமிச்சிருக்காங்களா அப்படிங்கிறது மறக்காம நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட shandru sixer YouTube channel subscribe பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்க சப்போர்ட்டிங் ஆதரவையும் கொடுங்க. யாரும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, பரவாயில்ல. உங்க சப்போர்ட் எப்படியாவது கிடைக்கும் நான் எதிர்பார்க்குறேன். கிடைக்கிற வரைக்கும் நான் வந்து வீடியோ கண்டினியூ போஸ்ட் பண்ணுவேன். நண்பர்களே, நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye bye friends.